ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா பிரபஞ்சமே அதை மறைத்து விட்டார்கள். இது நம்ம பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்ச ரகசியம்னு தெரியும் நிறைய பேருக்கு. சிதம்பர ரகசியம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய பேருக்கு. ஆனால் உண்மையாகவே என்னன்னு பார்த்தா பல ரகசியங்கள், பல சாஸ்திரங்கள் இருக்குது, இன்னமும் இருக்குது. பல சாஸ்திரங்கள் பர்டிகுலர் டியூரேஷனுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. ஏன் மறைச்சிருக்காங்க அப்படின்றது பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும். இது தமிழர்களால் இயற்றப்பட்ட ஒரு சாஸ்திரம், சரிங்களா? அது பர்டிகுலராக அதை மறைச்சு வச்சு இப்போ சமீப காலமாக ஒரு 15-20 வருஷமாக இந்த சாஸ்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துகிட்டு இருக்கு. இந்த சாஸ்திரம் கற்றுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்குறீங்களா? இந்த சாஸ்திரம் கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் செய்யும் போது எந்த நேரத்தில் செய்யலாம் நமக்கே தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா எல்லாருமே கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்? எல்லாருக்குமே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னு ஆசை, வெற்றி அடையணும்னு ஆசை, நம்ம நினச்சது நடக்கணும்னு ஆசை. நம்ம நினச்சதை நடத்தி வைக்கிறதுக்கான எந்த நேரத்தில் நம்ம செய்யலாம்னு ஒரு ஒருத்தரையும் ஜோதிடர்கள்கிட்டயோ இல்லை சில நேரம், இது பொதுவான நேரம், ஜோதிடர்கள்கிட்ட போய் பார்க்கறது பொதுவான நேரம் பார்க்கறது. இப்போ நமக்கான பட்சி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே அந்த சார்ட்லாம் கொடுத்துருவோம், கிளாஸ் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம், எப்படி கால்குலேட் பண்ணுறாலும் சொல்லி கொடுத்துருவோம். அப்போ அதெல்லாம் கற்றுக்கிட்டு நமக்கே நம்ம நேரம் பார்த்து நம்ம செய்யும்போது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம எல்லா விஷயமும் சக்ஸஸ் தானே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சாதாரணமாக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுவே சக்ஸஸ் ஆகணும், ஒரு சந்தோஷம் தானே அதில், சரிங்களா? அப்போ எந்த ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம பட்சி அறிந்து நம்ம அந்த நேரத்தில் செய்யும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகத்தான் மாறும்.